பட்டன் வந்து கீழே கீழே இல்லை, பைக்குள்ளே போட்டுறேன். ஏன்னா இப்போ அடிக்கலை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அடிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி சப்போஸ் உங்களுக்கு அடிக்க தெரிலன்னு சொன்னீங்களான்னா கூட எனக்கு வீடியோ காலில் வாங்க, நான் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிடுறேன். பாருங்க, இது நெல்லிக்காய் கூடை. நீங்கள் கேட்ட கலரில் கூடை வந்து சின்னதாக வந்துடுச்சுமா, அதனால் எனக்கு மனசு கேட்கல. சரி இந்த டிசைன் அழகாக இருக்குதேன்னு சொல்லிவிட்டு நான் இதே போட்டு விட்டு இருக்கேன். பெருசாகவும் இருக்குது, தாராளமாக இருக்குது பாருங்கள். இது நானாக புதுசாக ஒரு டிசைன் போட்டேன். சரி இது ஃபினிஷ் பண்ணாமல் தான் இருந்துச்சு, இப்போ தான் முடிச்சினே. நீங்கள் பழைய பேக்கை கொடுத்தீங்கன்னு கூட சொல்லலாம். இல்லை, நான் இப்போ தான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கைப்பிடி போட்டு கட்டிட்டு உங்களுக்கு வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ கொரியர் போடுறேன், எப்படி இருக்குதுன்னு நாளைக்கு நீங்கள் கொரியரு வாங்கிட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? என்னென்னா கைப்பிடி கொஞ்சம் அகலமாக வச்சுட்டு இருக்கேன், இருந்தாலும் இது இப்படி இருக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. சரி பார்த்துட்டு சொல்லுமா நீ. கொரியர் போடுறேன், நான் பில்லு அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள்.